சபரிமலை டிசம்பர் பதினைந்து. சபரிமலையில் திடீர் தீ விபத்து. என்னன்னு பார்த்துடலாங்களா? ஆமாம், சபரிமலையில் திடீர் தீ விபத்து. தேங்காய் வைக்கப்பட்ட குடோன் எரிந்ததால் பரபரப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கோவிலில் தேங்காய் உடைப்பது வழக்கம். இந்த தேங்காய்கள் சேகரிக்கப்பட்டு சன்னிதானம் அருகே குடோனில் வைக்கப்பட்டு இருந்தது. இந்த குடோன் தார்பாய் போட்டு மூடப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை ஐந்து மணிக்கு திடீரென குடோனில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனை பார்த்த தீ அணைப்பு வீரர்கள் உடனே தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். சில நிமிடங்களிலேயே இந்த தீ அணைக்கப்பட்டதால் பெரும் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சபரிமலை கூடுதல் மாவட்ட மேஜிஸ்ட்ரேட் அருண் எஸ் நாயர் மற்றும் போலீஸ் சிறப்பு அதிகாரி பி கிருஷ்ணகுமார் ஆகியோர் தீ விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்டனர். சி அப்பா, எனக்கு ஒரு புரியாத ஒரு விஷயம் எனக்கு உண்டுங்க. ஆனால் நம்ம போற்றி பாடடி பெண்ணே, யார இந்த தேசிய பாதுகாப்பு பேரிடர் சமயங்களில் வந்து இந்த உயிர் இழக்கும் தருவாயில் உள்ள அந்த மக்களை காப்பாற்றுகிறார்கள் இல்லையா, அந்த வீரர்கள், அப்புறம் இராணுவ வீரர்கள், அப்புறம் இந்த தீ அணைப்பு படையின் அத வீரர்கள், போலீஸ் போலீஸ்காரங்க, இவங்க தாங்க சாமியை கூட காப்பாற்ற வேண்டியிருக்குது. ஆமாங்க, கோயிலில் இருக்கிற சாமியை சாமியை காப்பாற்றிருக்க ஆ போலீஸ்காரங்க, இந்த பேரிடர்காரங்க, இந்த பாருங்க பற்றி சாமி கா ஐயப்பாவே அவரே காப்பாற்றிக்க வேண்டியது தானே. அந்த குடோன் அணைச்சிருக்கலாமே, தேங்காய் குடோன் அணைச்சிருக்கலாமே, அணைக்கலையே. திருவண்ணாமலையில் பாறை உருண்டுச்சு, ஏழு பேர் செத்து போனானே. ஆ திருப்பதியில் ஆ எவ்வளோ சர்ச்சில், ஆ எவ்வளோ சர்ச்சுங்க, எவ்வளோ மசூதிகளில் குண்டு வைக்கிறான், வெடிகுண்டு மிரட்டுறான், தொடர் குண்டு வெடி, அந்த வெடி இந்த வெடி, வெடிக்குது, செத்துருது. ஆனால் ஒரு பயிலும் காப்பாற்றலைங்க, எந்த கடவுளும் காப்பாற்றலையேங்க. மக்கள் தாங்க சாவறான். பாருங்க, கடவுளை தேடாதீர்கள், கடவுள் நீங்கள் தான். நீங்கள் சுத்தமாக இருந்தால் ஏன் ஊரில் வெடி வெடிக்க போகுது?